அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் ரிப்போர்ட்டினூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இலங்கையிலே இன்று முக்கியமான ஒரு தேசிய செயற்பாட்டு திட்டம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதாவது முழு நாடுமே ஒன்றாக என்ற ஒரு செயற்திட்டம் இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களினுடைய தலைமையிலே ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த செயற்திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் நாட்டிலே முற்று முழுதாக போதைப்பொருள் கலாசாரத்தை ஒழிப்பது, அதாவது போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை விடுவிப்பது, முற்று முழுதாக போதைப்பொருள் வர்த்தகத்தை அழிப்பது போன்ற செயற்திட்டமாகத்தான் இது மாறியிருக்கின்றது. அதாவது மக்களோடும் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளோடும் அரசியல்வாதிகளோடும் அனைத்து மக்களோடும் சேர்ந்துதான் இந்த செயற்திட்டம் தொடரப்போவதாக இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்றைய செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்த போது, அதாவது தேசிய செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்த போது தெரிவித்திருந்தார். அவர் சொன்ன பல விடயங்கள் குறித்து நாங்கள் பேசலாம். அதாவது இலங்கையிலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கைதிகளிலே 64 வீதத்துக்கும் அதிகமானோர் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, கடந்த கால அரசாங்கம், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் அதிகாரிகள் உள்ளிட்டோரினுடைய நிழலில் தான் இலங்கையிலே போதைப்பொருள் வர்த்தகம் எழுச்சி பெற்றிருந்ததாகவும் போதைப்பொருள் கலாசாரம் அதிகரித்திருந்ததாகவும் சொல்லியிருக்கின்றார். பல வியாபாரம், குறிப்பாக ஒரு போதைப்பொருள் ஒன்றை ஒரு கிலோவை நாங்கள் பறிமுதல் செய்யும் போது அதனுடைய தொகை 2 கோடியை கடந்ததாக இருக்கின்றது, பெறுமதியாக இருக்கின்றது. எனவே 800 அல்லது 900 கிலோகிராம் போன்றவற்றை நாங்கள் பறிமுதல் செய்கின்றோம், பிடிபடுகின்றது. ஆனால் அதை தாண்டி அதிக அளவிலான போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் பரவுவதாகவும் அவற்றை அழிப்பதற்கு செயற்திட்டமாகத்தான் இந்த செயற்திட்டம் அமைவதாக சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக அரசியல்வாதிகள், அதே நேரம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினர், போலீஸ் அதிகாரிகள் இந்த ஏஜென்சிகளோடு போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களோடு தொடர்பில் இருந்தால் உடனடியாக அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்பதையும் எச்சரிக்கையாக குறிப்பிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி. எனவே முற்றுமுழுதாக போதைப் பொருளை அழிக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை வருத்தத்துடன் ஜனாதிபதி உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். இந்த நிகழ்வுக்காக இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள், பிரதம மந்திரி உள்ளிட்டோர் வருகை தந்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையினுடைய விளையாட்டு வீரர்களாக குமார் சங்கக்கார, அரவிந்த் நிசாங்க உள்ளிட்ட கிரிக்கெட் வீரர்கள் வருகை தந்திருந்தார்கள். முன்னணி ஊடக நிறுவனங்களினுடைய தலைவர்கள் மற்றும் அதிக அளவிலானோர் இந்த செயற்திட்டத்தை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்தார்கள். எனவே இது இப்படி இருக்கும்போது திடுக்கிடும் ஒரு தகவலாக நேற்று முன்தினம் பதிவான ஒரு செய்தி, அதாவது இலங்கையின் சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இலங்கையின் மேல் மாகாணத்தில், அதுவும் வட கொழும்பு மாவட்டத்திலே 2,30,000க்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்குள் சிக்கி இருப்பதாகவும் அடிமைப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியை தெரிவித்திருந்தார். எனவே பாடசாலைகளிலே இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. தென் மாகாணத்தில் இதைவிட அதிகமாகவும் இருக்கலாம் என்பதை கூட அவர் தெரிவித்திருந்தார். 1818 என்ற தொலைபேசி இலக்கம், அதாவது 1818 என்ற துரித இலக்கம் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. மக்கள் 24 மணி நேரமும் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால், போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் குறித்து நீங்கள் அறிந்திருந்தால் உடனடியாக இதனை இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு 1818 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி முறையிடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னொரு விடயம், சிறைச்சாலை ஆணையாளர் சொல்லியிருந்த ஒரு செய்தி, அதாவது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களில் கிட்டத்தட்ட 42 சிறுவர்கள், அதுவும் 5 வயதுக்கு உட்பட்டவர்கள் கைதாகி இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். இதற்கான காரணம், சிறைச்சாலையில் இருப்பதற்கான காரணமாக அமைவது அவர்களுடைய தாயார், அதாவது 5 வயதுக்குட்பட்டவர்களினுடைய தாயார் இந்த போதைப்பொருள் கலாசாரத்தில் ஈடுபட்டு வர்த்தகத்தில் ஈடுபட்டு அந்த பாவனைக்குள் சிக்கியிருப்பதன் காரணமாக அவர்களை கைது செய்ய வேண்டிய ஒரு நிலைமை. எனவே 5 வயதுக்குள் இருக்கக்கூடிய சிறுவர்களை, பிள்ளைகளை தாயோடு பிரிக்க முடியாது. அவ்வாறான நிலையில் அந்த சிறுவர்களும் அந்த சிறை கைதிகளாக அங்கு வேதனையை அனுபவிக்கின்றார்கள் என்பதை தெரிவித்திருந்தார். எனவே புனர்வாழ்வு அளிக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது இந்த போதைப்பொருள் பாவனையில் அடிமையாகி அதிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் புனர்வாழ்வு வழங்குவதற்காக ஜனாதிபதி ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அடுத்த வரவு செலவு திட்டத்திலே அதிகளவிலான நிதி இதற்கு ஒதுக்கிடப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த நாட்களில் உங்களுக்கு தெரியும், அதிகளவிலான கைதுகள், குறிப்பாக போதைப்பொருள் கடத்தல்கள், அதிகளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன, பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன, அதிகமானோர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள், சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது மாத்திரமல்லாமல் போதைப் பொருளோடு சேர்ந்து பாதாள உலகத்தோடு சம்பந்தப்பட்ட சில கொலை முயற்சிகள், கொலை சம்பவங்கள், இவற்றுக்கான கைதுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இலங்கை அரசாங்கத்தினால், அரசு அதிகாரிகளினால். இது இவ்வாறு இருக்கும் போது இந்த செயற்திட்டமானது அரசாங்கத்தின் செயற்திட்டமாக, சிறந்த ஒரு செயற்திட்டமாக, மக்களோடு பயணிக்கின்ற ஒரு திட்டமாக மாறியிருக்கின்றது. முழுக்க முழுக்க நாட்டிலே போதைப்பொருள் கலாசாரத்தையும் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கத்தினுடைய செயற்பாடு இருக்கின்றது. எனவே மக்கள், ஊடகங்கள் உள்ளிட்ட அனைவரும் இது ஒன்றோடு இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது.